உனக்காக எதையும் செய்ய அவருக்கு லேசான காரியம். நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, இதில் நான் உள்ள வர்றேன். ஒன்று, நான் போன வெள்ளிக்கிழமை நம்ம கவனித்தோம். 1 ராஜாக்கள் 18 அடுத்தோம். ஸ்தோத்திரம். எலியா அக்கினியை இறக்குவதற்கு முன்னாடி எத்தனாவது வசனம்? 30வது வசனம்.
அப்பொழுது எலியா சகல ஜனங்களை நோக்கி, என் கிட்டே வாருங்கள்.
நோக்கி, என் கிட்டே வாருங்கள் என்றான்.
சகல ஜனங்களும் அவன் கிட்டே
சகல ஜனங்கள் அவன் கிட்டே வந்தபோது தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். ஹலோ, அக்கினி 3 நிமிஷத்துல இறங்கிட்டு ஜெபம் பண்ண உடனே 3 நிமிஷம் கூட இல்லை, அவர் மிஞ்சி போன ஒரு 50 செகண்ட் 60 செகண்ட் சொல்லலாம், அவ்வளோதான். ஆனால் அது ஈஸி. அவன் ஆண்டவரை கேட்டவர்கள் எல்லாம் சொன்னால் உடனே அக்கினி இறங்கிச்சு, கிரியை செஞ்சுட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் செஞ்ச ஒரு வேலை என்பது பலிபீடத்தை செப்பனிட்டான். அதுக்கு நேரம் ஆச்சு. எலியாவுக்கு தெரிஞ்சிச்சு அவனுங்க பலிபீடத்தை நாசாக்கிட்டானுங்க. ஆனால் பலிபீடம் கர்த்தருடைய பலிபீடம். இந்த பலிபீடத்தை நான் செப்பனிடாத பட்சத்திலே எவ்வளவு ஜெபித்தாலும் வானத்திலிருந்து அக்னி இறங்காது. அக்னி இறங்க வேண்டும் என்றால் நான் எதை செப்பனிட வேண்டும்? இதுதான் ரிஸ்க். இதை ரெடி பண்ணிட்டா அவன் சும்மா தான் ஜெபம் பண்ண, தண்ணியை ஊற்ற, அக்னி அங்கே இறங்கிட்டு. இதுதான் கஷ்டம். பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும். அப்போ நான் சொல்றேன், எனக்காக எதையும் செய்வது அவருக்கு லேசான காரியம். அவர் எதையும் செய்வார். ஆனால் என்னுடைய பலிபீடம் தகர்க்கப்பட்ட பலிபீடமாக இருக்கக்கூடாது. என்னுடைய பலிபீடம் செப்பனிடப்பட்ட பலிபீடமாய் மாறணும்.